குடும்ப வாழ்வு என்பது பிரச்சனையோடு வாழ்வதற்கான ஒரு இடம் கிடையாது. ஒரு மனிதனுக்குரிய நிம்மதியான இடமாகத்தான் குடும்பத்தை அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கிறார். அந்த குடும்ப வாழ்க்கை சரியாக அமைந்து விட்டால் அந்த மனிதன் வேறு எவ்வளவு பிரச்சனைகளை சந்தித்தாலும் வீட்டுக்குள் வருகிற போது அவனுக்கு நிம்மதி இருக்கும். தன்னுடைய குடும்பத்தோடு சேர்ந்து வாழ்கிற போது மகிழ்ச்சியோடு அவனால் வாழ முடியும். ஆனால் இன்று நாம் பார்க்கிற ஒரு காட்சி என்னவென்றால், அதிகமாக ஆண்கள், இப்போ வெளிநாட்டில் கொஞ்சம் டிஃப்ரெண்டாக இருக்கும் லைஃப் ஸ்டைல். ஆனால் ஊரில் நீங்கள் போய் பார்த்தால் பெரும்பாலும் ஆண்கள் வீட்டில் இருப்பதில்லை. காலையில் வேலைக்கு போவார்கள், வேலை முடிந்து வந்து ரிஃப்ரெஷ் ஆகிவிட்டு பிறகு வெளியே போய் விடுவார்கள். அவரவர்களுடைய ஊர் ஊர்களில் என்ன வசதி இருக்கிறதோ அது பீச்சாக இருக்கலாம், பார்க்காக இருக்கலாம், அல்லது சில நேரங்களில் இந்த நம்மளோட ஊரில் ஹோட்டல் என்று சொல்லக்கூடிய இந்த தேநீர் கடைகளாக இருக்கலாம். எங்காவது ஒரு இடத்தில் போய் விடுவார்கள், வீட்டில் இருக்கிறதில்ல. அதே போல் நீங்கள் பார்க்கலாம், ஓரளவு பருவ வயதை அடைந்த பிள்ளைகளும் ஆண் பிள்ளைகளும் வீட்டில் இருக்க விரும்புவதில்லை. வீட்டில் எஞ்சி இருப்பது பெண்கள் தான். இப்போ திரும்ப அசம்பிள் ஆகும்போது தூங்குகிற நேரமாகத்தான் அது இருக்கும். அதிகமான ஆண்கள் தூக்கத்திற்காகத்தான் வீட்டுக்கு வருவார்கள். காலையில் திரும்ப போய்விடுவார்கள். எல்லோரும் விழித்திருக்கிற நேரத்தில் வீட்டில் இருப்பதில்லை. இதில் நிறைய நோக்கங்கள் பின்னால் இருக்கலாம். பிரதானமான நோக்கம் என்னென்றால் வீட்டில் இருக்க முடியவில்லை, வீட்டில் பிரச்சனை. மனைவியுடைய கம்ப்ளைண்ட் என்னென்னா வீட்டில் இருக்கிறீங்கல்லண்டு, கணவனுடைய பிரச்சனை என்னென்றால் வீட்டில் இருக்க முடியாது. இதில் இன்னும் ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னென்னு கேட்டால், சில சகோதரிகள் கவுன்சிலிங்க்கு வருவாங்க, வந்து சொல்லுவாங்க என்னென்றா, எந்த நேரமும் வீட்டில் உட்கார்ந்துட்டு இருக்கிறார். அண்மையில் ஒரு ஒரு சகோதரி வந்தார், கணவன் பெரிய டோர்ச்சர். அப்போ சில வழிகாட்டல்களை நான் சொன்னேன். சொல்லும்போது அவர் சொல்லுகிறார், என்னுடைய கணவன் செல்ஃப் பிஸ்னஸ் செய்யக்கூடியவர், ரெண்டு மணித்தியாலத்துக்கு மேலே வெளியில் இருக்க மாட்டார், வீட்டில் வந்துடுவார். ஆனால் வந்தால் வீட்டில் இவர்களுக்கு நிம்மதி இல்லை, வீட்டில் உள்ள பெண்களுக்கு நிம்மதி கிடையாது. எதுக்கு எடுத்தாலும் சண்டை, திட்டுவது, ஏசுவது, பொருட்களை உடைப்பது என்று இப்படி மாறி இரண்டு நிலைகளும் இருக்கின்றன. இப்போ உண்மையாக இந்த சொல்லுவார்கள், திருமணம் என்பது இரண்டு இதயங்கள் ஒன்று சேர்கிற ஒரு வாழ்க்கை தான் திருமண வாழ்க்கை என்பது. அந்த திருமண வாழ்க்கை உண்மையான மகிழ்ச்சிக்குரிய இடம். இப்போ நம்ம இன்விடேஷன் கொடுக்க பிள்ளைகள் வருவாங்க, வாலிபர்கள் கல்யாணம் முடிக்கிறதுக்கு இன்விடேஷன் கொண்டு வந்து வார நேரம் ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஜோக்கா என்ன சொல்லுவாங்க, கட்டாயம் வருவேன் நான் கல்யாணத்துக்கு, கண்டிப்பாக வருவேன், என்ன நாங்கள் படுற கஷ்டத்தை நீங்களும் அனுபவிக்க வேண்டும் என்று. அது சில நேரம் ஜோக்காக இருந்தாலும் உள்ளே கண்டிப்பாக பெரும் பகுதி உண்மையோடு தான் இருக்கிறது. அப்ப இந்த குடும்ப வாழ்க்கை என்பது மகிழ்ச்சிக்குரிய இடம் என்று குர்ஆன் சொல்லுகிறது, ஹதீஸ் சொல்லுகிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன பிரச்சனைன்னா வீட்டை தான் போவாங்க. ஒரு பெரிய ஒரு சங்கடமான சூழல் அவர்களுக்கு ஹுதைபியாவில் வைத்து ஏற்பட்டது. சங்கடம் என்றால் நான் நினைக்கிறேன் அப்படி ஒரு சங்கடத்தை ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் வேறு சந்தர்ப்பங்கள் பெரிய அளவில் பெற்றிருக்க மாட்டாங்க. இந்த ஹுதைபியா உடன்படிக்கையில் சைன் பண்றேன்னு முடிவெடுத்துட்டாங்க. அந்த உடன்படிக்கையை வாசித்து பார்த்தால் வெளிப்படையில் முஸ்லிம்களுக்கு பாதகமான ஒரு ஒரு எக்ரிமெண்ட் அது. சும்மா நார்மலாக வாசிக்கும் போது அது பாதகமான ஒரு எக்ரிமெண்ட். வந்த எக்ரிமெண்ட்டை ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சைன் பண்ணி விட்டார்கள் என்கிற ஒரு விரக்தி மனநிலை சஹாபாக்களிடம் வந்து விட்டது. இந்த நேரத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்போ பயணத்தை முடித்து கொண்டு ரிட்டர்ன் போகிறாங்க மக்காவுக்கு, மதீனாவுக்கு. இப்போ சஹாபாக்கள்கிட்ட வந்து சொன்னார்கள், இப்போ நம்ம உம்ரா செய்ய வந்தோம், ஆனால் உள்ளே போக முடியலை, நம்முடைய ஒப்பந்தத்தின் அடிப்படையில் நாம் திரும்பி போக வேண்டும். நீங்கள் உங்களுடைய தலைமுடிகளை வலித்து கொண்டு வந்திருக்கிற குர்பானிகளை இந்த இடத்திலே அறுங்கள் என்று சொன்னார்கள். சொல்றது யாரு? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். சஹாபாக்கள் அசையல்ல, யாரும் அப்படி உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க. ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் நீங்கள் போய் முடியை மலித்து விட்டு குர்பானியை கொடுங்கள் என்று சொல்லுகிறார்கள். சஹாபாக்கள் அசையாம அப்படி உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க. ரசூலுல்லாஹ்க்கு ஷொக் ஆயிடுச்சு, மனதுக்கு பெரிய சுமை. ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அந்த இடத்தில் அவர்களால் நிற்க முடியவில்லை. தன்னுடைய மனைவி உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஒரு டென்ட்டுக்குள்ள இருக்கிறாங்க, அவங்களுக்கு அடிக்கப்பட்ட டென்ட். உடனே ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அங்கதான் போறாங்க. சுப்ஹானல்லாஹ், டென்ட்டுக்குள்ள மனைவி இருக்கிற இடத்தை நோக்கி போகிறார்கள். போன உடனே அந்த மனைவியுடைய நிலையை பாருங்க. கணவனுடைய முகத்தை பார்த்ததும் புரிந்து கொண்டார்கள், ஏதோ ஒரு பிரச்சனையில வராங்க. உட்கார வைக்கல. ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்களை உட்கார வைக்கவும் இல்லை, உட்கார சொல்லவும் இல்லை, உட்கார விடவும் இல்லை. என்ன நடந்ததுன்னு கேட்டாங்க. இல்லை, நான் இப்படி சொன்னேன், யாரும் எதுவும் செய்யாமல் உட்கார்ந்திருக்கிறார்கள். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்களிடம் உம்மு சலமா சொல்கிறார்கள், இல்லை நீங்கள் இதுக்குள்ள உட்காரக்கூடாது, வெளியே போங்க, போய் உங்களுடைய தோழர்களுக்கு முன்னால் நீங்கள் உங்களுடைய தலையை மழியுங்கள், உங்களுடைய குர்பானியை நீங்கள் அறுங்கள், என்ன நடக்குது என்று பாருங்கள். இப்போ மனைவி சொன்ன அந்த வார்த்தையை கேட்டு ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் வெளியே வருகிறார். நம்மளை போல ஆகி பண்ணல, நான் ரசூல், நீ யாரு, நீ போய் ஒரு பொம்பளை எனக்கு அட்வைஸ் பண்ற, நான் தான் முடிவெடுத்துட்டு வந்துட்டேன் என்று அவர்கள் ஈகோ பார்க்கவில்லை. இப்போ ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் உடனே போனார்கள், தலைமுடியை மழித்தார்கள், குர்பானியை கொடுத்தார்கள். சுபஹானல்லாஹ், அவ்வளவு சஹாபாக்களும் அவர்களுடைய தலைமுடிகளை மழித்து குர்பானிகளை கொடுத்தார்கள். அல்லாஹ் அக்பர். அப்ப இந்த மனைவி என்பவள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு ஆறுதல். அதனாலதான் தமிழ்ல சொல்லுவார்கள், ஆபத்தில் துணை நிற்க ஒரு நண்பனும், நல்லா புரியுங்க, ஆபத்தில் துணை நிற்க ஒரு நண்பனும் தன்னுடைய உள்ள கிடக்கை கொட்டி தீர்க்க ஒரு மனைவியும் கிடைத்து விட்டால் அந்த மனிதனைப் போல அதிர்ஷ்டசாலி யாரும் இல்லையா. அப்ப மனைவி என்பவள் தான் அவனுக்கு எல்லாமே. அதுபோலதான் மறுசைட் பெண்ணுக்கு கணவன். அப்ப இந்த குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சி, நூறு வீத மகிழ்ச்சியோடு இருக்கும், பிரச்சனை வராம இருக்காது. மனிதர்கள் என்றால் பிரச்சனை வர வேண்டும். சில மனைவி இருக்கிறாங்க, கணவன் சொல்ற எல்லாத்தையும் கேட்டுட்டு இருப்பாங்க, மாஷா அல்லாஹ் என்னுடைய மனைவி, அவனுக்கு அது போர் அடிச்சிடும். சொல்ற எல்லாத்தையுமே கேட்டுட்டு ஒரு பொம்மை போல ஒரு ரோபோட் போல அந்த மனைவி இருந்தால் கணவனுக்கு போர் அடிச்சிடும். மனைவி சண்டை பிடிக்கணும், பிரச்சனை வரணும், கணவனும் சத்தம் போடணும். இப்படி இல்லாம எந்த நேரமும் கொஞ்சுவது, குலாவுவது, எந்த நேரமும் நாங்கள் எப்படித்தான் என்றிருந்தால் அந்த குடும்பத்தில் ஏதோ ஒரு சம்திங் டிஃப்ரெண்ட். அப்ப குடும்பத்தில் பிரச்சனை வரும், ஆனால் நிம்மதி போகாது. சின்ன சின்ன பிரச்சனைகள், அந்த பிரச்சனைகள் அன்பைத்தான் கூட்டும். இது இல்லாமல் குடும்ப வாழ்க்கை என்று சொன்னால் அது மகிழ்ச்சிக்குரிய இடம் என்பதில் இஸ்லாத்தில் மாற்று கருத்து கிடையாது. மகிழ்ச்சியா இருக்க முடியல என்றால் இஸ்லாம் என்ன சொல்லுது? நீ அந்த இடத்தில் உட்கார்ந்து இருக்காத, உனக்கு அங்க குடும்ப வாழ்க்கையில நிம்மதி இல்லையா, தலாக் என்கிற ஒரு உரிமையை ஆணுக்கு தருகிறது, ஹுலு என்கிற ஒரு உரிமையை பெண்ணுக்கு கொடுக்கிறது. காதி பார்க்கிறார், இந்த குடும்பம் மகிழ்ச்சியா வாழாது, எனவே பிரித்து விடுகிற ஃபஸ்ஹ் என்கிற ஒரு உரிமையை அவருக்கு கொடுக்கிறது. அப்ப குடும்பத்தில் நிம்மதி இல்லைன்னா இருக்கக்கூடாது. இப்ப நானும் பொதுவாக கவுன்சிலிங்ல சொல்லுவேன் என்னென்றால், இந்த பிரச்சினை திருமணம் முடித்ததிலிருந்து இருக்கிறதா அல்லது இடையில் வந்த ஒரு பிரச்சனையான்னு கேட்பேன். அவங்க சொல்லுவாங்க, கல்யாணம் முடிச்ச நாளையிலிருந்து இந்த பிரச்சனை இருக்கு. அப்ப ரெண்டு பேரும் பிரிந்து போங்க இப்போவே.
கல்யாணம் முடித்ததிலிருந்து இந்த பிரச்சனை இருக்கின்ற தீர்க்கையில் அது ரெண்டாவது ஒரு அட்டிடியூட் ப்ராப்ளம். இது இது இயல்போடு வந்தது. ஆனால் இடையில் ஒரு பிரச்சனை வந்திருக்கின்றால் அதுக்கு ஒரு ரீசன் இருக்கும். அந்த ரீசனை கண்டுபிடித்தோமாக இருந்தால் சேர்த்து விடலாம், ரெண்டு பேரும் சந்தோஷமாக வாழலாம். இப்போ குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சிக்குரிய இடம் என்பதை நாம் எல்லோரும் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும்.